அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் V.S. Roma. அதாவது நான் ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். என்னவென்றால், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் V.S. Roma. வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் நாம் இன்று அனுபவிக்கும் இந்த சுதந்திர காற்று சாதாரணமாக கிடைத்துவிடவில்லை. பல ஆயிரம் உயிர்களின் தியாகம், பல நூறு ஆண்டுகளான போராட்டம். இன்று நம் மண்ணின் விடுதலைக்காக துடித்த தமிழகத்து வீரர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சுதந்திர போராட்டம் என்றதும் பலருக்கும் காந்தியடிகளும் சுபாஷ் சந்திரபோஸும் அவர்கள் இருவரும் தான் நினைவுக்கு வருவார்கள். ஆனால் அந்த போராட்ட நெருப்பை தெற்கே ஏற்றி வைத்தவர்கள் தமிழர்கள். ஆங்கிலேயரை முதன் முதலில் எதிர்த்து நின்ற புலித்தேவன், என் நாட்டு காற்றை கூட நீ சுவாசிக்க தகுதியில்லை என்று கர்ச்சித்த கட்டபொம்மன், தனது வீரத்தால் ஆங்கிலேய படைகளை திணறடித்த வேலு நாச்சியார், பட்டியல் நீண்டு கொண்டே போகும். குறிப்பாக சிவகங்கை சீமையின் மருது சகோதரர்கள் விடுத்த அந்த ஜம்புத்தீவு பிரகடனம் இந்தியாவிலேயே ஆங்கிலேயருக்கு எதிராக திரும்பி பார்க்க வைத்தது. கொங்கு மண்ணின் பெருமையை பார்க்கலாமா? நமது கொங்கு மண்ணும் இந்த தியாகத்தில் சளைத்தது அல்ல. அதாவது மண்டையில் அடி விழுந்த போதும் வந்தே மாதரம் என்று முழங்கிய நமது திருப்பூர் குமரன், இதை நாம் மறக்க முடியாது. தியாகிகள் என்பவர்கள் வெறும் வரலாற்று பெயர்கள் அல்ல. அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கும் பாடம், துணிச்சல், அவர்கள் காட்டிய அந்த நேர்மையும் தேசப்பற்றும் நமக்கு வருங்கால தலைமுறைக்கும் மிகப்பெரிய சொத்து. மிக்க நன்றி.